Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட மனம் விட்டு பேசுகிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, என்னை பற்றி தான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னாக்க, ஒரு மாடித்தோட்டம் வைக்கிறதுக்கு முன், மாடித்தோட்டம் வைத்த பின் அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கலாம் இதை. என்னோடய கேரக்டர் எப்படி தெரியுமா? யாராவது ஏதாவது அது வந்து ஸ்கூல்லையா இருக்கட்டும், அதாவது நான் ஒர்க் பண்ணுற கொலீக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், இல்லை நம்ம வீட்டில், இப்படி எங்கேயுமே வந்து ஏதாவது ஒரு நிகழ்வு அவங்க நம்மளை ஹர்ட் பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வார்த்தை அவங்களுக்கே தெரியாமல் நமக்கு மனசை பாதிச்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நிகழ்வு நம்மளை பாதிச்சிருக்கலாம், இல்லை உண்மையாகவே நம்மளை பிரச்சனை பண்ணணும்னு யாராவது பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை ரொம்ப மட்டம் தட்டுற மாதிரியான நிகழ்வு நடந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வார்த்தைகள், இல்லை எதுவுமே தெரியாமல் சில நிகழ்வுகள் நம்மளை ரொம்ப பாதிக்கும். அந்த மாதிரி எது நடந்தாலும் எனக்கு ஃபஸ்ட்டு என்ன நடக்கும் தெரியுமா? என்னுடைய மனநிலை, எத்தனை பேருக்கு அப்படி ஒரு மனநிலை இருக்குன்னு என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். உடனே கண்ணில் கண்ணீர் வரும், சரிங்களா? அதுக்கு அடுத்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு பயங்கரமான ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை உடனே நான் வெளிப்படுத்திடுவேன். அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குதோ, ரொம்ப கம்மியான தாக்கம் அப்படின்னாக்க அட்லீஸ்ட் ஒரு 24 ஹவர்ஸ் பயங்கரமாக என்னுடைய ஃபேஸ்லேயே தெரியும்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு டல்லான ஃபேஸோட ஒரு 2 டேஸ் இப்படி இருக்கும். இல்லை ரொம்ப பாதிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு அப்படின்னாக்க ஒரு 1 வீக் 10 டேஸுக்கு அதனுடைய பாதிப்பு இருக்குங்க. இதுதான் மாடித்தோட்டம் வைப்பதற்கு முன். மாடித்தோட்டம் வச்சதுக்கு அப்புறமாங்க போகிற போக்கில் எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸ்னால, ரிலேட்டிவ்ஸ்னால, வீட்டில் உள்ளவங்கனால, கொலீக்ஸ்னால எவ்வளவோ விஷயங்கள், போட்டி, பொறாமை, மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள்னு எவ்வளவோ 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 அதை விட அதிகமாக கூட நடந்திருக்குங்க. அப்படிலாம் இருக்கும்போது கூட அந்த இடத்த விட்டு நம்ம நகர்கிறோம் தெரியுமா? அப்படி ஒரு காலை எடுத்து அடுத்த ஸ்டெப் வைப்போம் தெரியுமா? அந்த பிரச்சனையில ஃபேஸ் பண்ணின அடுத்த நிமிஷம் அப்போ நான் மறந்து போயிடுறேங்க. எனக்கே தெரில, என் மைண்டுக்குள்ளே முழுக்க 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 எதுவுமே போக மாட்டேங்குது. எதுவுமே மீன்ஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நானாக வந்து அதை அப்படி தேடி எடுத்து, ஓ இவங்க இப்படி நம்மளை சொல்லிட்டாங்கல்ல, ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கணும்னு நினச்சா கூட நினைக்க முடியறது இல்லைங்க. அந்த அளவுக்கு தெளிந்த நீரோடை போல் எந்த ஒரு கவலையோ கண்ணீரோ எல்லாரும் வந்து யோசிப்பாங்க, ஏன் அப்படி சொன்னாங்க, ஏன் இப்படி பண்ணாங்க, இருந்தாலும் இவங்க இப்படி பண்ணது தப்பில்லை அப்படிலாம் தோணும்ல. எனக்கு எதுவுமே தோன்றது இல்லைங்க. நினச்சி கடவுளுக்கு நன்றி சொல்கிறதா, இயற்கைக்கு நன்றி சொல்லதா, ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு மாடி தோட்டத்தை வைக்கிறதுக்கு கடவுள் எனக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. இந்த அளவு சக்ஸஸாக பண்ணுறதுக்கு அவருடைய கருணை எனக்கு பக்கம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இயற்கை தாயும் என்னை நேசிச்சிருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பிரச்சனைகளை கடந்து வர்றதுக்கு, கடந்து வரேன்னு சொல்ல முடியாதுங்க, தூக்கி போட்டுது அது பேசாமல் மிதிச்சுட்டு அது இருக்குங்கிறதையே மறந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கேன் அப்படிங்கிறது தான், மனசில் அமைதியோடு இருக்கேன் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த நிமிஷத்துலையும் சொன்னால் நம்ப மாட்டீங்கங்க, எப்படி வார்த்தையால் விவரிக்கிறதுனே தெரிலங்க. ஒரு செகண்ட், ஹாஃப் செகண்ட் கூட அந்த எண்ணங்கள் எனக்கு இருக்கிறதில்ல. நீங்கள் எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கீங்க? இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து இந்த மாடி தோட்டத்தை நீங்கள் வந்து ரொம்ப நல்லா நேசித்து இதில் ரொம்ப நல்ல வேலைகள் செய்கிறதில்ல அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கவலைப்படுறீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக மாடி தோட்டத்தை இன்னும் அதிகமாக ஆழமாக நேசித்து வளர்க்க ஆரம்பிக்கலைன்னு அர்த்தம். இதில் அப்படியே ஊன்றி போயிட்டீங்க, அப்படி மனசு இதில் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி என்ன மாதிரி நீங்களும் மாறிடுவீங்கங்க. சுத்தமாக கவலையே இருக்காது. யார் வேணால் என்ன வேணால் பண்ணுங்கப்பா, என்ன வேணால் ஹர்ட் பண்ணுங்கள், என்ன வேணால் பின்னாடி பேசுங்க, நீங்கள் பேசுகிற எத்தனை விஷயங்கள் என் காதுக்கு வந்தாலும் சரி, நான் வந்து அதுக்காக கவலைப்பட போகிறதில்ல அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஸோ என்ன மாதிரி மாறணும்னா முழுமையாக மாடி தோட்டத்தில் மாறுங்க. நீங்கள் அதுக்காக ட்ரைனிங்லாம் எடுக்க வேணாம், ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அப்படிப்பட்ட மனநிலைக்குள்ளே வந்துடுவீங்க. அதை இந்த இயற்கை நமக்கு பண்ணித்தரோங்க. ஸோ பெஸ்ட் டாக்டர் அப்படின்னு சொல்லலாம், பெஸ்ட் சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம், பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் எத்தனையோ வார்த்தைகளை இந்த மாடி தோட்டம் அல்லது தோட்டத்துக்கு நம்ம கொடுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தாலும், உங்களுடைய அனுபவத்தை அப்படியே நான் சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேம்மா, bye. Happy gardening. Check bye, see you.